Friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks Coimbatore லொக்கேட்டாக இருக்குது. மெயினாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோல்சேலுக்கு தான் மெயினாக சப்போர்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வச்சு சின்ன வியாபாரம் பண்ணுற இருந்தாலும் சரி, சின்ன கடை வச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம ஷாப் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். ரேட்டு நீங்கள் மற்ற இடத்துல வாங்குறத விட ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம எடுக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் பீஸ் தான் மேக்ஸிமம் எடுப்போம். அதனால தான் திருப்பி சொல்கிறேன். நீங்கள் மற்ற இடத்துல ஒரு 500 600 கண்டிப்பாக வாங்குறது நம்ம வந்து கண்டிப்பாக 350 அந்த மாதிரி ரேஞ்சில் நல்லா கொடுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக ஒன் டைம் நம்ம ஷாப் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். மெயினாக சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். அது போக உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வச்சிருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து பாருங்கள். ஏன்னா கிஃப்ட் சாரி வந்து பார்த்தீங்கன்னா 195லேருந்து இருக்குது. சில்க் சாரி ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. 350 சாரி வந்து கிஃப்ட் எடுத்து கொடுக்கணும் இல்லை, நீங்கள் கட்டுற சாரி தான் கிஃப்ட்டுக்கு எடுத்து கொடுக்குறோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம கடையை ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். எப்படி வரோம்னா நம்மளோட கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கி கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்கும் நம்மளோட ஷாப். இது நீங்கள் ஆட்டோவில் ஏறினாலும் கூட கண்டிப்பாக ஒரு 50 ரூபா 60 ரூபா தான் கேட்பாங்க. நம்ம ஷாப்பில் வந்து டேரெக்டாக விட்டுருவாங்க. Lucky Silks தான் நம்ம ஷாப்பு. இல்லாட்டி அப்படின்னா கீழே வந்து என்கொயரி நம்ம அட்ரஸ் என்கொயரி நம்பர் கொடுத்துருக்கு, அதை கேட்டு நீங்கள் தாராளம் நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷனில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே கேட்டிருந்தீங்க லினன் சாரி போடுங்க போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சேல்ஸ் கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இப்போ திருப்பி ரிப்பீட் கொண்டு வந்திருக்கோம், ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். வெறும் 295 கொண்டு வந்திருக்க லினன் சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அவைலபிளாக கேளுங்க. அவைலபிள் சொன்னோட டக்குன்னு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு மட்டும் போட்டுருங்க. ஜிபே நம்பரும் அதே வாட்ஸ்அப் நம்பர் தான். உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுட்டு ஒரு 2 or 3 டேஸில் எஸ்டி கொரியரில் உங்கள் வீட்டுக்கே கொரியர் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் லினன் சாரி கண்டிப்பாக விட்டுறாதீங்க. ஏன்னா ஜஸ்ட் 295 உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் நீங்கள் 3 சாரி எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் முதற்கொண்டு உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாங்க வீடியோவில் போய் அந்த ஒரு சாரி இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகான கலர் பாருங்கள். சூப்பரான ஒரு டிசைனு. ஃபுல்லுமே லினன் காட்டில் வித் ப்ளவுஸோட ஒரு அழகான சில்வர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது சம்மர் டைமில் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. என்ன தான் உங்களுக்கு வந்து ஹீட் ஆனாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. சூப்பராக இருக்கும் இந்த சாரி. லினன் பொறுத்து நான் சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கே தெரியும். இது வந்து காட்டன் ஃபீலில் உள்ளது. அதனால் உங்களுக்கு சம்மர் டைமு அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேர் பண்ணுறதுக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை. நீங்கள் 3 சேரீ எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கையில் கொடுத்துறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ரீட்டைல் ரேட்டு தான் உங்களுக்கு. ஹோல்சேலுக்கு எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெடியூஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கடை வச்சிருக்கிறவங்க, அந்த மாதிரி சின்ன வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்காங்க. உங்களுக்கு வந்து ரேட் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி கையில் கொடுப்பாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த டிசைன்ஸ் கலர்லாம் பாருங்க, செம ரிச்சாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 450 500 பஜாரில் விற்கிற லினன் தான் உங்களுக்கு வந்து இந்த ரேட்டுக்கு நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். வித் ப்ளவுஸோட 6+ மீட்டர் கண்டிப்பாக இது வரும். ரொம்பவே அழகாக இருக்கும் சாரீஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலர். இது எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு பியூர் லாவெண்டர் கலரு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் கலரு. இங்கே பாருங்க எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க.
அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கலர், லைட் ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு க்யூட்டாக இருக்க சாரீஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. செம்ம கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கோம் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலரில் ஒரு ப்ரௌன் கலர் ஷேடில் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதனால் சாரீஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி டிசைனாக இருக்கும். அடுத்தது பாருங்க, அதே மாதிரி உங்களுக்கு மஸ்டர்ட் கலரில் ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர்லாம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் வந்து 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க்ல ரொம்பவே ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம சூப்பராக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் வரும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம் எல்லாமே. இங்கே பாருங்க, அடுத்த கலர் பாருங்க. ஒரு மஸ்டர்ட் கலர்லேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே வித்தியாசமான டிசைன்ஸ் கூட சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது, நார்மல் டிசைன்ஸ் இல்லாமல். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்த டிசைன் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலரு, எவ்வளோ ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லைட் பிங்க் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு லைட் பேபி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க. ஒரு நல்ல ஒரு லைட் க்ரீன் ஷேடில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ரெகுலராக இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபேன்சி டிசைன்ஸு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ பிராண்டட் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டடில் ஒரு ஆஃபரில் வந்து பீஸ் எல்லாமே ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு காஃபி ப்ரௌனு. பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் டிசைனு. பியூர் லினனில் ஒரு அழகான சில்வர் பார்டர் கொடுத்து ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது கலரு. ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க, ஆஷ் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது டிசைன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலர்னே சொல்லலாம். வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் ஒரு பக்கவான ஒரு டிசைனை சொல்லலாம். ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே மைல்டாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது எல்லாமே இங்கிலீஷ் கலருமா. கண்டிப்பாக வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலரில் இது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கலரு, கலர் பேரே தெரியல. ஒரு லைட் ஒரு பிங்க் ஷேட் மாதிரி ஒரு மாதிரி கலரில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் பாருங்க, ஒரு ஃபேன்சி கலரு. பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் இது எல்லாமே ஜஸ்ட் 295க்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. எது வேணுமோ டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு.
சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது கலர் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட் ஒரு லாவெண்டர் கலரில் ஒரு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து செல்ஃப் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது சூப்பராக இருக்கும். 295 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக வேணுங்கிறோம் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க. அடுத்தது பாருங்க. இது ஒரு வித்தியாசமான கலர் பாருங்க. நான் காமிக்கிற கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸும் சரி, கலரும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. இல்லை எது வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க. அழகான லாவெண்டர் கலர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்து நீட்டாக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, லைட் பீச் கலர் ஒன்று. சூப்பரான ஒரு கலரு. பீச் கலருக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பேட்டர்ன் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு லைட் க்ரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஆஷ் கலர் ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பேட்டர்ன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, பர்பிள் கலர். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு பர்பிள் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்றில் மட்டும் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் ஃப்ளவர் வருது. பாக்கி எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டிசைன்ஸ் மட்டும் தான் மேக்ஸிமம் அவைலபிள் இருக்குது இதில். இது பாருங்க, லைட் ஒரு பிங்க் பாருங்க. சூப்பரான ஒரு பிங்க்னு சொல்ல ரொம்ப அழகாக இருக்கும். இந்தா, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. செம அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறேன். இது லைட் க்ரீன் கலரு பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் 295 தான் வரும். இதில் எது வேணுமோ தாராளமாக சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இங்கிலீஷ் கலர்னே சொல்லலாம். இதுவும் ஒரு ப்ளூஸ் க்ரீன் கலர் மாதிரி ஒரு ஷேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இப்போ அடுத்த கலர் பாருங்கள். லைட் ஒரு பிங்க் கலரு. ஆனியன் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. லைட் ஒரு பீச் கலர் மாதிரி ஒரு கலரில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இங்கிலீஷ் கலரில் சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்து ஒரு சில்வர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது ஒரு மஸ்டர்ட் கலரு. சூப்பரான ஒரு மஸ்டர்ட் கலரில் ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்து இது ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஃபைனல் கலர் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரு பாருங்க. ஆஷ் கலருக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன் டிஃப்ரெண்ட்டான டிசைன் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ எல்லா டிசைன் உங்களுக்காக போட்டு முடிச்சுட்டு இதில் எந்த டிசைன் வேணுமோ டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயர்ஸ்.